பூமாரி வேற என் பிள்ளைங்க வேறன்னு நான் ஒரு நாளும் பிரித்து பார்த்தது கிடையாது. அப்படி இருக்கும்போது பூமாரிக்கு ஒரு கெட்ட பேர் வர அளவுக்கு நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம்னா அது எங்களோட தப்பு தானே. காலகாலத்தில் அவளுக்கு ஒரு கல்யாணம் காட்சின்னு ஒன்று பண்ணி வச்சிருந்தோம்னா இன்னைக்கு இவங்கெல்லாம் நாக்கு மேலே பல்ல போட்டு பேசுவாங்களா? இல்லை அந்த பேசுகிற சூழ்நிலை தான் வந்திருக்குமா? எல்லாரும் அதை தானே சொல்கிறாங்க. ஒரு தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு வக்கு இல்லைன்னு நம்ம உமாவுக்கு தான் ஒன்றும் போடாமல் கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். அதே மாதிரி பூமாரிக்கும் நம்ம அதே மாதிரி பண்ணணும்னா எப்படி? நம்ம என்ன அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டோம்னா சொல்கிறோம். கல்யாணத்தை பண்ணிட்டு நீயும் நல்லா இருக்கணும்னு தான் ஆசைப்பட்றோம். ஆனால் அவள் தான் எனக்கு கல்யாணம் வேண்டாம் வேண்டான்ற. இன்ன வரைக்கும் அவளோட பத்து ரூபாய்க்கு கூட நம்ம ஆசைப்பட்டது கிடையாது. அப்படி இருந்தும் ஊரில் உள்ளவங்க எப்படி இதாக பேசுகிறாங்க. மனசுக்கே அம்பட்டு சங்கட்டமாக இருக்குது. நமக்கே கேட்ட நமக்கே இப்படி இருக்கே, அவள் அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா, அவளுக்கு எம்பிட்டு வேதனையாக இருந்திருக்கும். இவன் என் மாமனார் மாமியாருன்னு அவங்க உயிரோடு இருந்து இந்த மாதிரி ஒரு பேச்சு வந்திருந்தா அது வேற. அவங்க இல்லாமல் நாங்கள் வளர்த்ததுனால இப்படி ஒரு பேச்சு வந்துச்சு.
எம்மா எம்மா எம்மா, குளிர்ல கோழிக்கு நடுங்குதுமா.
என்னங்கடா? பனிகாலம்லாம் அப்படிதான் இருக்கும்.
அம்மா, கோழி விக்கிற அண்ணா சொன்னாங்க, நல்லா இதை சூடா வச்சுக்கணும், இல்லைன்னா செத்து போயிடுன்னு. அதனால இதுக்கு நாங்க வீடு கட்ட போறோம்மா. வீடு கட்டி லைட் எல்லாம் வைக்கணும். அட்டைப்பெட்டி இருந்தா குடுமா.
எங்கே கிடக்குன்னு தெரியாதுப்பா, கொஞ்ச நேரம் போய் விளையாடுங்க.
ஏம்மா என்னம்மா, அட்டைப்பெட்டி ஒண்ணு எடுத்து கொடுமா, நீ தான் மேல நிறைய வச்சிருப்பல்ல.
இங்கே பாரு, நான் அடுப்படியில் இருக்கேன், வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ரெண்டு பேரும் அங்கிட்டு போய் விளையாடுங்க. உங்களுக்கு இந்த பள்ளிக்கூடம் லீவ் விட்டாலும் விட்டாங்க, உங்களை வச்சுக்கிட்டு பெரும் ரோதனையாக இருக்குது. போங்கம்மா, அங்கிட்டு போங்க.
ஏம்மா ப்ளீஸ்மா எடுத்து கொடுமா.
ஐயோ, என்னை எதுவும் கேட்காதீங்க இப்போ கொஞ்ச நேரத்துக்கு வேலை செய்யணும், அங்கிட்டு போங்க, அப்புறம் எதை எடுத்து தரேன்.
இந்த அம்மா எடுத்தே தராது புள்ள, எப்பயுமே இப்படித்தான். டேய் வாடா, நம்ம அன்னைக்கு ஒரு நாள் செருப்பு வாங்கணும்ல, அந்த செருப்பு அட்டை பாக்ஸ் வெளியே தான் கிடந்துச்சு, அதுல இதுக்கு வீடு கட்டுவோம். ஆமாம்ல, அதுல வீடு கட்டலாம், சூப்பரா இருக்கும், நல்லா சூடா இருக்கும். மார்கழி திங்கள் அல்லவா, கோலம் போடுவது நான் அல்லவா, இந்த கோலத்துக்கு இணை ஏதம்மா, என்னுடைய கோலத்துக்கு பொண்ணுங்க கோலமே தோத்து போயிடும் அல்லவா. பரிசு கொடுத்தா மொத பரிசு எனக்கு தான், கலரு மட்டும் கொடுத்து போட்டா டாப்பு டக்கரு இதுதான். ஐயோ எவன்னு தெரியலையே. ஐயோ எத்தா மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தேன், எவன் வந்தான்னு தெரியலையே. ஆத்தாடி இவனா, இவன் எப்ப வந்தான்னு தெரியலையே. இன்னத்துக்கு கோலம் போடும்போதெல்லாம் அக்கம் பக்கம் பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். அப்ப எவனும் வரலையே.
என்னண்ணே கோலமெல்லாம் டாப்பு டக்கரா இருக்கு.
அதுவாப்பா, என் பொண்டாட்டி போட்ட கோலம்.
நெசமாவா?
வாங்கிட்ட போய் சொல்லி எனக்கு என்ன வரப்போகுது? நெசமாதான்.
நீங்க உட்காந்து என்னமோ பண்ணிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
அது ஒண்ணும் இல்ல, என் பொண்டாட்டி ஒரு லூசுக்கு இருக்கு. அவளுக்கு வந்து இந்த கோலம் போடுறதெல்லாம் அந்த அளவுக்கு வராதுப்பா. அவ பாட்டுக்கு ஏனோ தானோன்னு போட்டா. அதான் ஃபினிஷிங் டச் மட்டும் அவ அப்படி இப்படி இப்படி இழுத்து விட்டேன்.
இழுத்து மட்டுமா விட்டீங்க? மொத்த கோலமும் போடலையா?
ஐயோ, எல்லாம் தெரிஞ்சிருச்சோ. இங்க பாரு, இப்ப என்ன உனக்கு பிரச்சனை?
என்ன இப்படி கோவப்படுறீங்க?
என்ன பிரச்சனைன்னு?
எதுவும் இல்லையேனே.
எதுவும் இல்லல, அப்புறம் என்ன போய் வேலையை பாரு. ம் ம் கோலம் ஒழுங்கா போடுறீன்னா போடுறாளா ஒண்ணு? இவ போட்டா இவ புள்ளி வச்சா எதுக்கு நம்ம கோலம் இழுக்க வேண்டியதா இருக்கு? பாக்குறவங்க என்னமோ நம்ம கஷ்டப்பட்டு காலையில வெள்ளனே எந்திரிச்சு வாச தெளிச்சு வாசலை கூட்டி கோலம் போட்ட மாதிரில நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ம் ம் இதை வேற நான் ஒரு வார்த்தை சொல்லி திட்டிவிட்டேன்னா போதும், உடனே உள்ள ஓடி போய் அழுக வேண்டியது. ம் ம் என்ன பண்றது? எல்லாம் ஒண்ணு சொல்றதுக்கு இல்ல.
அநேகமா தெரியுது இந்த அண்ணனுக்கு வீட்டுல என்ன மரியாதை இருக்கும்னு. வீட்டுல எலி வெளிய புலி. சரியா போச்சு. அது சரி, இந்நேரத்துக்கு பூமாரி த சாமிக்கு தண்ணி ஊற்ற வந்திருப்பாங்களே, டைம் ஆயிடுச்சு. டிஃபன் பாக்ஸ் வேற நம்மக்கிட்ட இருக்கு, ஸ்கூலுக்கு வேற போவாங்க. இந்த டிஃபன் பாக்ஸ் வேற நம்ம வச்சுருக்கோம். இப்போ எப்படி அவங்க சாப்பாடு எடுத்துகிட்டு போவாங்கன்னு தெரியலையே. ம் ஃபோன் நம்பர் வேற இல்லை, இருந்தால் கூட ஃபோன் பண்ணியாவது கேட்கலாம். இப்போ என்ன பண்ணுறது, கொஞ்ச நேரம் பார்ப்போம்.
சரி.
இந்த இடத்தெல்லாம் ஒட்டரை அடிச்சு உடியா ஒட்டரை அடிச்சு உடியா, இந்த இடத்துலலாம் செலந்தி வலையா கட்டி விட்ருக்குன்னு நானும் இந்த ஆள்கிட்ட நூறு வாட்டி சொல்லிட்டேன். ஒரு வேலை சொன்னால் செய்கிறது இதில் வேற நான் தான் இங்கிட்டு போயிட்டு வந்து செய்கிறேன் இங்கிட்டு போயிட்டு வந்து செய்கிறேன்னு இந்த வந்து படுத்து கிடத்துட்டேன். இப்போ இதெல்லாம் நானே ஒட்டரை அடித்து எல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குது. வைகுண்ட ஏகாதசி வேற வருது, பெருமாள் கோயிலுக்கு வேற போகணும் வைக்கணும், ஊருப்பட்ட வேலை கிடக்கு, எல்லாம் நம்மளே கடந்து பண்ணுறதா இருக்குது.
கவலையே படாதம்மா, வீட்டுக்கு மருமகன் வந்தோனையும் எல்லா வேலையும் மருமக தலையில வச்சுட்டு நீ பாட்டுக்கு கோயில் குளம்னு போயிட்டு வா.
ஆமாம் ஆமாம், நீங்களே இந்த லட்சணம், வீட்டுக்கு வர மருமகன் மட்டும் எந்த லட்சணமாக இருக்கும்? ம் ம் அவளுக்கும் சேர்ந்து நானே எல்லா வேலையும் பார்க்கணும் போ.
ஐயோ ஐயோ, நேற்று ராத்திரி தூங்கி எந்திரிச்சு பார்க்குறேன், பக்கத்தில் ஆளையே காணோம். எங்கம்மா போன?
மகா வீட்டுக்கு தான்.
ஏன் என்னாச்சு?
அதுவா, பூமாரி ஏதோ ஜானகி வீட்டுக்கு வந்த பையனுக்கு வீடு பார்த்து வச்சுதான். அது அவங்களுக்கு தெரியாது போல். தெரிஞ்ச உடனே அவங்க மாமியார் வந்து எங்கள் வீட்டு பையனுக்கு வீடு பார்க்கறதுக்கு நீ யாருடின்னு சொல்லி காசுக்கு வளைச்சு போட பார்க்குறியா வைக்கிறியான்னு ரொம்ப வார்த்தை அள்ளி வீசிட்டு போயிட்டாங்களாம்.
என்னது, கார்த்திக்கு வீடு பார்த்து வச்சதுனால அவங்க சண்டை போட்டாங்களா? என்னம்மா சொல்றீங்க?
பெரும் பஞ்சாயத்தாகி போச்சுடா. நேற்று ராத்திரியெல்லாம் நம்ம சாமி உமா எல்லாரும் வந்துட்டாங்க. நேற்று ராத்திரி கொஞ்சம் விட்டால் எல்லாம் சண்டைக்கு போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போதைக்கு எந்த சண்டையும் வேண்டாம், நம்ம வந்து அவங்கள மாதிரி இருக்க வேண்டாம். நம்ம சங்கர்கிட்டையும் நம்ம ஜானகிட்டையும் சொல்லுவோம், அவங்க பார்த்து முடிவு பண்ணணும்னு சொல்லி பேசி மட்டும் வந்திருக்கேன். பேசி பேசி ரெண்டு மணி ஆகிப்போச்சு. அப்புறம் தான் வந்து படுத்தேன்.
அம்மா, அவங்களுக்கு என்ன அறிவு இல்லையா? பூமாரி எப்படியாப்பட்ட புள்ள தெரியுமா? எப்படி அவங்க அதை பேசலாம்? முதல்ல அந்த பையன் வீடு இருக்கான்னு கேட்டது என்கிட்டையும் பூமாரி கிட்ட ரெண்டு பேத்துக்கிட்டையும் தான். நான் தான் காலையில நேரமா என்னால எந்திரிக்க முடியாதுன்னு, இல்லைன்னா நான் தான் போயிருப்பேன். அதுவும் இல்லாமல் கொட்டுற பண்ணில என்னால் ஜாகிங் முதல்ல மாதிரி எந்திரிச்சு போக முடியலன்ட்டு தான் நான் சரி பூமாரி வந்து நான் சாமிக்கு தண்ணி ஊற்ற போவேன், சரி நான் அவங்களுக்கு வீடு பார்த்து சொல்கிறேன்னு சொல்லணும் தான் சரி நீ பார்த்து சொல்லிருன்னேன். இதில் என்னம்மா தப்பு இருக்குது?
ம் ஏண்டா அவங்க என்னமோ அதை வேற விதமாக பேசுகிறாங்கடா, பாவண்டா அது.
சொல்ல மாட்டியே நீ என்கிட்ட. அப்போ பூமாரி என்ன சொன்னா?
அவன் என்ன சொல்லுவா, பாவம் அழுதுகிட்டு கடந்தா. கல்யாணம் ஆக வேண்டிய புள்ள இந்த மாதிரி ஒரு வார்த்தை கேட்டால் நாலு பேர் வந்து எப்பட்றா பொண்ணு கேட்பாங்க?
அவங்க வாயும் அடங்க மாட்டேங்குது, எப்பயுமே இப்படிதான்.
அதுதான் நாய் வலை நிமித்த முடியாதுன்னு நமக்கு தான் தெரிஞ்ச விஷயமாச்சே, இதில் என்ன புதுசாக தெரியறதுக்கு இருக்கு?
நீ நைட்டு நீ என்ன எழுப்பி இருக்கணும், நான் பிடிச்ச நாலு போட்டு போட்டு வந்திருப்பேன். பாவம் போனா போது வயசானவங்கன்னு பார்த்தா வாய் வாய் ரொம்ப அதிகமா பேசுறாங்க.
சரி சரி கம்முன்னு இரு. ஏற்கனவே உங்கள் அப்பாருக்கு வேற உடம்பு சரியில்லை, இதில் நீ இது சண்டை கிண்டைன்னு இது பண்ணாத.
ஏம்மா அவங்க பூமாரிய பேசியிருக்காங்கம்மா.
ஆமாண்டா, அதுக்கெல்லாம் பேசி மு முடிச்சாச்சு, மறுபடியும் நீ ஆரம்பிக்காத விடு.
நேத்தெல்லாம் ஒரு பக்கம் விடியறதுக்கு முன்னாடி நான் வேலைக்கு போகணும், எனக்கு அங்கே வேலை இருக்கு இங்கே வேலை இருக்கு அப்படி இப்படின்னு இருந்தாங்க. இன்னைக்கு என்ன இப்படி தூங்கிட்டு இருக்கான்? ஏங்க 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 அசோக்,
என்ன என்ன என்ன
என்ன ஆச்சு? என்னன்னு ஒன்னேன்னு எந்திரிக்கிறியா?
எந்திரிக்கலையாவா? நானே பகல் ராத்திரியில தூக்கமே இல்லைன்னு இப்பதான் கண்ணை மூடுனேன், அதுக்குள்ளேயும் வந்துட்டியா?
தூங்கலையா? தூங்காம என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
ம் அவன் பண்ணின வேலைக்கு தூக்கமா? எனக்கு எதுவுமே வரமாட்டேங்குதே.
மணி ஆகி போச்சு, வேலைக்கு போகணும். நேத்தெல்லாம் எத்தனை மணிக்கு வேலைக்கு போகணும் வேலைக்கு போகணும்னு சொன்னீங்க. இன்னைக்கு இன்ன வரைக்கும் படுக்கை விட்டு எந்திரிக்காம இருக்கீங்க. எந்திரிங்க, வேலைக்கு போகணும்ல.
ஐயையோ, வேலைக்கு போகணும்னு இவ வேற வெறி கொண்டு எழுப்புறாளே. அங்கே நடந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான். அங்கே மட்டும் போய் தலை காட்டணும், நம்மளை முறிச்சு விட்டுருவாங்க.
எந்திரிங்க.
ஐயோ, இப்போ என்ன பண்ணுறது? வேலைக்கு போக முடியாதுன்னு சொன்னால் அதுக்கும் கேள்வி கேட்பா, வாயை பிடுங்குவா. வீட்டில் இருந்தாலும் அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாமையே இருக்கும். போனோம்னாலும் அங்கே எவனாவது ஒருத்தன் வந்து காசு கொடுத்தவன் நம்மளை கழுத்தை பிடிச்சி நல்லா முதுகுப்பட்டையிலேயே நாலு போடு போடுவாங்க. போலீஸில் வேற தூக்கிட்டு போயிடுற மாதிரிலாம் ராத்திரி கனவெல்லாம் வந்துச்சு. அந்த மாதிரி எதுவும் ஆயிட்டா என்ன பண்ணுறது? இதை இவகிட்ட சொல்லவும் முடியல, ஜீரணிக்கவும் முடியல.
ஐயோ,
இன்னைக்கு நீங்க வேலைக்கு போகணுன்றதுக்காக என் கையாலேயே ஷூவெல்லாம் பாலிஷ் போட்டு கோட் சூட்டெல்லாம் அயன் பண்ணி வச்சிருக்கேன். உங்களுக்காக காலையிலேயே ஆப்ப ஆர்டர் போட்டு வாங்கி ஆட்டுக்கால் பாயாவோட வச்சிருக்கேன். எந்திரிங்க.
ம், வீட்டை விட்டு வெளியே போனாலே உடம்புல கால் இருக்குமான்னு தெரியல. இதுல காலங்கத்துல ஆட்டுக்கால் பாயாவா? ம்.
எந்திரிங்க, மணி ஆயிடுச்சு. எவ்வளவு நேரம் அப்படியே தூங்கிட்டு இருப்பீங்க? போய் பொழப்ப பார்க்க வேணாமா?
லைலா, எனக்கு உன்னை விட்டு போறதுக்கு மனசே இல்லை லைலா. நான் இன்னைக்கு உன் கூடயே இருந்துடவா?
என் கூடயே நீங்க இருக்கணும்னு எனக்கு ஆசைதான். ஆனா நம்ம வேற ஏகப்பட்ட காசு செலவு பண்ணிட்டோம். இதுல வேற நகை நட்டுன்னு எல்லாமே பாதி இதா போச்சு. அதனால எல்லாத்தையும் மீட்டணும்ல. போய் பொறுப்பா இருந்து பொழப்ப பாருங்க. அப்பதான் நிறைய பணம் வரும். அப்பதான் ஊர்ல எங்க அப்பா அம்மா விட்டுட்டு போன அத்தனை நகை பணம் எல்லா சொத்து மத்தியும் நாங்க வாங்க முடியும்.
இன்னைக்கு மட்டும் வெளியே தலை காட்டுனேன்னா மொத்த ஊரும் சேர்ந்து என்னை தலை காட்ட விடாத அளவுக்கு என் உடம்புல இருந்து தலையவே புடுங்கி எடுத்துருவாங்க. இதுல இவ வேற புரிஞ்சுக்காம பேசுறாளே.
எங்க கூட தானே இருக்கணும். இப்போ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்களும் கிளம்புங்க, உங்க கூடயே வேலைக்கு நானும் வரேன். ம், நீங்க வேலைக்கு போன மாதிரியே ஆச்சு, உங்க கூட நான் இருந்த மாதிரியே ஆச்சு, என் கூட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரியே ஆச்சு. எப்படி?
இல்ல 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 இல்ல, அதெல்லாம் வேண்டாம்.
ம்ஹும். இன்னைக்கு உங்க கூட நானும் வரப்போறேன். இத்தனை நாள் தான் ஆஃபீஸ்க்கு நான் வரல. ஆனா இனிமே உங்க கூட நான் வரவே தான் செய்வேன். ரெண்டு பேரும் ஒன்னா போவோம், ரெண்டு பேரும் ஒன்னா வருவோம், ரெண்டு பேரும் ஒன்னா சாப்பிடுவோம். அப்புறம் வர்ற பணத்தை கல்லாப்பட்டியில இருந்து எடுத்துக்கிட்டு சும்மா ஜல்லுன்னு வருவோம். சரியா? வாங்க போவோம்.
ஐயோ லைலா,
குளிச்சு கிளம்புறேன், சீக்கிரம் கிளம்புங்க.
சோலி முடிஞ்சது.